என்ன குற்றவாளிகளை ஆஜர்படுத்துறீங்களா?
படித்துட்டு வாங்க வாங்க.
குற்றவாளிகள் வாங்க. நீங்க யாரு? புசியா? நீங்க மோதவர்ஜுனா?
ஆ.
சரி, உங்க சைடு என்ன பேசுங்க.
இந்த நீதிமன்றம் பல விசித்திரம் நிறைந்த வழக்குகளை கண்டிருக்கிறது, பல புதுமையான மனிதர்களையும் கண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த வழக்கு விசித்திரமானதும் அல்ல, வழக்காட நானும் புதுமையான மனிதனும் அல்ல.
ம்.
karur பிரச்சாரத்திலே சர்வ சாதாரணமாக சென்று கொண்டிருந்த மக்களின் சாவுக்கு நேரடியாக தொடர்புடையவன் நான். karur பிரச்சாரத்திலே குழப்பத்தை விளைவித்தேன், விர்ச்சுவல் வாரியர்களை ஏவி விட்டேன். நீங்கள் கேட்கலாம், இதையெல்லாம் நீங்கள் மறுக்கிறீர்களா என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கரூரிலே குழப்பம் விளைவித்தேன். எதற்காக? கரூரை எங்கள் கூடாரம் ஆக்க வேண்டும் என்பதற்காக. விர்ச்சுவல் வாரியர்களை ஏவி விட்டேன். எதற்காக? உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவா? அல்ல, பொய்களையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டும் என்பதற்காக. ஸ்டாண்ட் வித் vijay என்று போடுவதற்காக. நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் இதையெல்லாம் நான் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. நானே தூண்டிவிட்டேன், நேரடியாக தூண்டிவிட்டேன். சுயநலம் என்பீர்கள். ஆம், என்னுடைய சுயநலத்திலே தலைவரின் சுயநலமும் கலந்திருக்கிறது என்பேன். ஆகாரத்திற்காக அழுக்கை தின்றும் மீன்கள் தடாகத்தை சுத்தம் செய்யுமே மீன், அதை போல.